அன்புள்ளம் கொண்ட விஎஸ் டிவி நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆவணி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் போதுல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசுறது தான் ஆவணி மாத பலன்கள். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் இந்த மாதத்துல கோச்சார ரீதியா இருக்கு, எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானானவர் சிம்மத்திலையும் அதே சிம்மத்துல கேது பகவானும் இருக்கார். அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் கன்னி ராசியில இருக்கார். ராகு பகவானானவர் கும்ப ராசியில இருக்கார். அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியில இருக்கார். குரு பகவான் ராசிக்கு பதினோ சிம்மத்துக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருக்கார். புதன் பகவான் சொல்லப்படுறவர் கடகத்துலதான் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வர்றார். ஸோ இவர் ஒருத்தர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானானவர் ஆடி இருபத்தி ஒன்பது, அதாவது ஆவணி வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வரும்போதுல என்னென்ன மாதிரியான பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கும். அதாவது மூணு கிரகங்கள் தான் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன். அதாவது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் பெயர்ச்சியாகி அதே இடத்துல நிற்கிற கிரகங்கள்னு பார்க்கும்போது அந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களையும் நல்ல ந- பலன்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயங்களை பத்தி பேசுவோம். சூரியன் கேதுவோட இணைந்து சிம்மத்துல இருக்கார் அப்படின்னா இது என்ன மாதிரியான அமைப்புகள்னா அரசியல் ரீதியா மிகப்பெரிய பாதிப்புகளை நிகழ்த்தும். கண்டிப்பா அது மத்திய அரசாங்க ரீதியாவோ மாநில அரசாங்க ரீதியாவோ ஏதோ ஒரு பெரிய பேசும் பொருளாக மாற்றப்படும். அரசு அதாவது கட்சியே பிளவுபடலாம். ஏதாவது ஒரு கட்சியே பிளவுபட்டு ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், பிளவு பிளவுனால் ஒரு ப்ராப்ளம் வருது, திரும்பவும் ரீஎலெக்ஷன் வருது, இந்த மாதிரி கூட வரலாம். காரணம் என்ன, சூரியன் ஆட்சி நிலை. ஆட்சி நிலையில சூரியன் இருக்கும் போதுல நான் தான் அதிகாரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கும் போதுல எல்லாமே பிளவுங்கிறது யதார்த்தம் தான். ஸோ இந்த அமைப்பும் அதே மாதிரி நாட்டின் பாதுகாப்பு செவ்வாய்க்கு கன்னியில இருக்கிறது பாதுகாப்பற்ற தன்மையை கொடுக்கும். சனியோட பார்வையில இருக்கு. அப்போ காவல்துறை ரிலேட்டடாகவும் ஆஹ் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய பாதிக்கப்படும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படும். சுத்தி இருக்கிற சூழ்நிலையில நெருப்பினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உலக ரீதியாவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி என்பர்களே, ராசியிலே சூரிய பகவானின் சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல மாதம்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் பாதிப்பு உண்டான மாதம்னு சொல்லலாம். ஏன் நல்ல மாதம்? ஏன்னா சிம்ம ராசி அதிபதினு சொல்லப்படுற சூரிய பகவான் ஆட்சி நிலையில இருக்கார். அப்படிங்கும் போது நீங்க எடுத்த காரியங்கள்லாம் முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரியும் நீங்க சொல்றதை இந்த உலகம் கேட்கிற மாதிரியும் கொண்டு வரும். அதிகாரம், முழு அதிகாரம் கொடுக்கும். அதாவது உங்க மேல எந்த கெட்ட பழக்கம், அந்த கெட்ட நடவடிக்கைகளும் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல அதிகாரத்தன்மையை கொடுக்கும். இது எந்த அளவுக்கு உண்மையோ கேதுவோட இணைந்து செயல்படுகிறார். அப்ப இது என்ன, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, டைலரிங் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் சூப்பரா இருக்கும். கம்ப்ளீட்டா எந்த பாதிப்பும் இல்லாம வேலை செய்யும். இதை தாண்டிய வேலையை பார்க்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் சிறிது பாதிப்புகள் உண்டாகும். அதாவது உங்கள் பேர் வந்து ஆஹ் ஒரு ஏமாளி, அவருக்காண்டி அவர் கஷ்டப்படல, மற்றவங்களுக்காண்டி அவர் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சின்ன ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷன் ஆகி டிப்ரெஷன் ஆவீங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் இருக்கு. காரணம் என்ன, கேது பாசிட்டிவா ஜனனகால ஜாதகத்துல இருக்கும் பட்சத்தில் இந்த ஆவணி மாத பலன்கள் அற்புதமா வேலை செய்யும். அந்த பாசிட்டிவா இருக்கும் போதிலே நான் சொன்ன இந்த துறைகள்ல நீங்க வேலை பார்ப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும் போதில் எந்த பாதிப்பும் இருக்காது. மற்றபடி உள்ளவங்களுக்குலாம் பாதிக்காது. ஆனால் ஒரு சில நிபந்தனைக்கு உட்பட்ட இது மாதிரி இருக்கும். அதாவது நீங்க ஏமாளி அப்படிங்கிற பேரை எடுத்து அதாவது அதிகாரம் பண்றது ஏமாறுறதுக்காண்டி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கும். அது உங்க உங்க வாழ்க்கையில எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல படிப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி செவ்வாய் சொல்லப்படுறவர் சனியோட பார்வையில ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட பேச்சாலே நிறைய அடி வாங்குவீங்க. ஸோ அப்போ ஸ்கூல் பசங்க ரொம்ப பேசக்கூடாது. பேசுறனால அடி வாங்குறது, இல்லை ஏதாவது சின்ன விஷயங்களுக்காண்டி அடி வாங்குறது. அதே மாதிரி ரொம்ப அடிப்படை எல்கேஜி யூகேஜி போற பசங்களுக்குலாம் அந்த நேரம் ரொம்ப கவனமாவே இருக்கணும். காரணம் என்ன, செவ்வாய் சனி பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறது. எல்கேஜி யூகேஜி போற பசங்க அந்த அண்டர் ஏஜ் கேஜி ப்ரீ கேஜிம்பாங்கல்ல, இந்த ப்ரீ கேஜில இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாதிப்பே இருக்கும். பக்கத்துல இருக்கிற பசங்க இந்த பசங்களை அடிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை பாதிப்பு வர்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா. அதாவது நான் தான் ஆரம்பத்துல சொல்றேன், கேது நீங்க அப்ப இந்த நேரத்துல அடி வாங்கிட்டு தான் வருவீங்களே ஒழிய அடி கொடுக்க மாட்டீங்க. ஸோ கொஞ்சம் கவனமா பிள்ளை சிம்மராசி குழந்தைகளை பெற்றோர்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் சனியோட பார்வை இருக்கிறது, ஒன்பதாம் இடத்து அதிபதியோட செவ்வாய் சனியோட பார்வையில இருக்கிறது. படிப்புல சுத்தமா நாட்டமே இருக்காது. ஒரு சிலர் இந்த நேரத்துல தான் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வர்றவங்களும் இருப்பீங்க. இதுவும் யாருக்கு அதிகமா பொருந்தும்னா கல்லூரியில இருக்கிறவங்க, இல்ல காலேஜ் படிக்கிற பசங்க, செகண்ட் இயர் தேர்ட் இயர் போயிட்டு இருக்கவங்களுக்கு இடையிலே படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். ஸோ அந்த சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல உங்களோட இதை அமைச்சுக்கோங்க, படிப்பை விட்டுறாதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, பன்னெண்டாம் இடத்துல புதன் பகவான் வக்ரமா இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி சனி பார்க்கறதும் படிப்புல நாட்டம் இருக்காது. கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பு, அதாவது ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகத்தில் நடப்புல சுக்கிர தசையோ வேணா பூர நட்சத்திர கேது தசை, கேதுவோட நட்சத்திரத்தை பண்ணீங்கன்னா சுக்கிர தசை நடக்கும். அப்ப சுக்கிர தசை வரும்போது என்ன ஆகும், ட்ரைனிங், இம்ப்ளான் ட்ரைனிங் மங்கள படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ட்ரைனிங் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். அதாவது படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம வேலையில கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி. ஸோ அதனால உங்க ஸ்டடிஸ் பாதிக்கலாம். அதாவது வேலை கிடைச்சிருச்சு ஆனா எனக்கு ஸ்டடிஸ் பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள் இருக்கும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். பத்தாம் அதிபதி ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு, விரயத்துல இருக்காரு அப்படின்னு நினைக்காம முதலீட்டுக்கான வேலையை நீங்க பார்ப்பீங்க. கடன் வாங்கி இந்த நேரத்துல தொழிலை புதுசா தொடங்குவீங்க. நண்பர்களோட உதவி இந்த நேரத்துல அற்புதமா கிடைக்கும். நண்பர்களோட உதவி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் உதவி, இதெல்லாம் சூப்பரா கிடைக்கும். எந்த குறையும் இருக்காது. தொழிலை பொறுத்தவரை நிச்சயம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு லாபகரமான விஷயத்தை தான் கொடுக்கணும் ஒழிய நெகட்டிவா கொடுக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க தலை நீங்க தலைமை தாங்குற பண்புல கொடுக்குற மாதிரி இருக்கும். சுயமுடிவால் எதையும் சாதித்தேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும். சுயமுடிவு தான் இந்த நேரத்துல உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு, எதிரி சார்ந்த அமைப்பு எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. திருமண விஷயத்தை பொறுத்தவரை திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் தற்காலிகமாக நான் ஆரம்பத்துல இருந்தே ஒரே விஷயத்தை தான் சொல்றேன். ராசிக்கு ஏழுல ராகு, ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லப்படுற ஒரு எட்டாம் இடத்துல இருக்காரு. இப்ப செவ்வாய் பார்வையில இருக்காரு. அப்படிங்கும்போது வீட்டுல சண்டை சச்சரவுகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. வேற இப்ப வழியே இல்லை. திருமணமானவர்கள் பிரச்சனை வருதா, கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் வந்து பிரச்சனை வருது, மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவரிடம் வந்து பிரச்சனை, முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருங்க. காரணம் என்ன, சனி செவ்வாய் சேர்க்கை இந்த நேரத்தை அது வந்து தோஷமா செயல்படும். தோஷமா செயல்படுறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரம் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி பேச வேண்டாம். பேசினாவே அது பிரச்சனைகள் தான் முடியும். இன்னும் சொல்ல போனா நீங்க கோபக்காரர், பொல்லாதவர் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வெளியில வரும். காரணம் ஏன்னா ஏழாம் அதிபதியே சனி செவ்வாய் பகவான் பார்க்கிறாரு. அப்படிங்கும் போதெல்லாம் அதன் மூலியமாக உங்களுக்கு செவ்வாய் சண்டை பிரச்சனை இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர் மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி சார்ந்த அமைப்புல, தாயார் வழி சார்ந்த அமைப்புல சிறிது சிறிது பாதிப்புகள் நிகழும். காரணம் என்னன்னா நாலாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோட பார்வையில இருக்கிறதுனால பூமி சார்ந்த அமைப்பாலையும் தாயாரோட உடல்நிலை சார்ந்த அமைப்பாலையும் கொஞ்சம் பாதிப்பு வரும். ஒரு சிலருக்கு தந்தையோட உடல்நிலையும் பாதிக்கும். காரணம் என்ன, ஒன்பதாம் அதிபதியும் இன்னும் சொல்ல போனா தாயோட தந்தைக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஏன்னா சூரியன் கேது ராசியில, அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியை சனி பார்க்குது. ஒன்பதுக்கு பன்னெண்டாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கு. ஸோ தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் இந்த நேரத்துல அப்படிங்கிறத சொல்லிடுறது. அதே மாதிரி யாருக்கும் ரொம்ப அட்வைஸ் பண்ணாதீங்க. அட்வைஸ் பண்ணாவே நீங்க பாதிப்புல மாட்டிக்குவீங்க. உங்களுக்கு நீங்க உங்களோட அறிவை பயன்படுத்தி நீங்க முன்னேறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. அடுத்தவங்களுக்கு சொல்ற ஒரு சின்ன உதாரணம் அட்வைஸ் வந்து உங்க லைஃபே இந்த நேரத்துல பாதிக்கும். லைஃபே பாதிக்குங்கிறதோட திருமண வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கும். ஸோ திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் யாரையும் ரொம்ப அட்வைஸ் பண்ணி நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது பாதிப்புக்கு உண்டாக்கும். சரிங்களா? அதே மாதிரி மொபைல் சாட்ஸ்லையும் ஆஹ் திடீர் அறிமுகத்தாலையும் ஒரு சில நண்பர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு அறிமுகமாவாங்க. மக நட்சத்திரத்துக்கு ஃபோன் மூலியமாவோ, எழுத்து மூலியமா, எழுத்துன்னா இந்த லெட்டர் மூலியமாவோ, இல்லை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறவங்க மூலியமாவோ, இல்லை சகோதரர்களின் வழியாகவோ, அண்ணனோ தம்பியோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களாலேயோ ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கும். அந்த புதிய புதிய அறிமுகத்துக்கிட்ட திருமண மாணவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க மக நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னன்னா இது வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட வேற மாதிரி தான் பிரச்சனை உருவாக்கும். திருமணமானவர்களுக்காக ஒரு உங்க பேர்ல கெட்ட பேர் அவ பேரை உருவாக்குற அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். ஸோ அந்த விஷயங்கள் புதிதாக அறிமுகமான நண்பர்கள் அறிமுகம் கண்டிப்பா ஆவாங்க. ஆண்களுக்கு இது அதிகமான வாய்ப்பு இருக்கு, பெண்களோட ஆண்களுக்கு தான் இந்த வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த அறிமுகத்துக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். இல்லாட்டி குடும்ப வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்லா இருக்கும். தொழில புதிய கூட்டாளிகள் உருவாகுங்க, அதனால உங்களுக்கு தூக்கி விடுற மாதிரி இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல தொழிலாளிகள், உங்க கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா உங்களுக்கு சாதகமான தன்மையில உங்க பாதிப்புக்கு விலையே இல்லை. ஆடம்பரமா கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க, அந்த விஷயத்த பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறது உங்க குழந்தைகள் விஷயத்துல அதி அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனா குழந்தைகளை இந்த குழந்தைய நம்ம பெற்றதுக்கு பெருமையா நினைப்பீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த விவகாரங்களில் இந்த நேரம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். நீ என்ன நினைச்சாலும் நடக்கும். கேட்ட ஆசைகளை நிறைவேற்றுற ஸ்தானத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பாக்குறாங்க. ஸோ இந்த அமைப்பு பல வகையில ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு மாறுறாரு. ஆவணி மாசத்துல முதல் தேதியிலேயே ரெண்டாவது தேதியிலேயே மாறுறாரு. அதை மட்டும் கவனமா வச்சுக்கணும். ஸோ குடும்ப பிரிவினை, விவாகரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதெல்லாம் வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத வாக்குவாதம், தேவையில்லாத சண்டை, இதனால டைவர்ஸ் வாங்கிறேன், கே கோர்ட்டு கேஸுக்கு போறேன், அப்படி இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல மனைவி கிட்ட பேசாதீங்க, கணவர்கிட்ட பேசாதீங்க. பேசுனீங்கன்னா தானே பிரச்சனை. பேசாம இருந்துட்டா ஏதாவது பிரச்சனை வருமா? அந்த மாதிரி கொண்டு வாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். மனைவி, அதாவது நண்பர்களோட உதவியும் இந்த நேரத்துல இருக்காது. தனிமைப்படுத்தப்படுவீர்கள். யாருமே உங்களுக்கு இல்லைங்கிற நினைப்பு வருமா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டியவங்க நீங்களே எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்க. அட்வைஸ் பண்றதுனாலே பல பேர் உங்களை விட்டு ஓடிடுவாங்க. இவன் பக்கத்துல இருக்கிறது நம்ம கிட்ட ஓடி போயிடலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். எச்சரிக்கையா எதா இருந்தாலும் செயல்படணும். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ரெண்டாம் நம்பர் தொழில் செய்யறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் மாட்டிக்குவீங்க. செகண்ட் ஹேண்ட் பிசினஸ் பண்றவங்க, லாட்ரி எதிர்பார்க்கிறவங்க, இவங்கெல்லாம் ஏமாந்துருவீங்க. இந்த நேரத்துல லாபகரமா இருக்காது, நஷ்டப்படுத்தும். லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே உங்களுக்கு எதிரில் இருக்கும். ஸோ இந்த நேரத்துல நீங்க வந்து எந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்து இதுக்கெல்லாம் போகாதீங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. ஜாமீன் போடுறதுனால கடனாளியாக போறவங்களும் நீங்க தான். ஸோ ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், சரிங்களா? மற்றபடி க பள்ளி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல வாய்ப்பு குறைவு. படிப்பெல்லாம் ரொம்ப அந்த அளவுக்கு நல்லபடியா வராது. கொஞ்சம் கவனமா பார்த்து எடுத்து செய்யறது நல்லது. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரத்துல தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள்னா நான் தான் இந்த ஊர்ல பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையை கொடுத்து படிப்பையும் கொடுத்துரும். அட் the same time உங்களோட கேரக்டரையும் குறைச்சும். கேரக்டர் இல்லாம எதுவுமே இருக்காது, சரிங்களா? ஸோ கேரக்டரை குறைக்கிற மாதிரி விஷயங்கள் வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை.
ஒரு சிலருக்கு மட்டும் மந்த நிலையை ஏற்படுத்தும். சரிங்களா? மந்த நிலையை ஏற்படுத்துறதுக்கு காரணம் கேது தான். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? அடுத்தது பூர உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களோட துணிச்சலாலையும் தைரியத்தாலையும் உங்களுக்கு ஒரு சாதகமான தன்மை, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், இல்லை எதிர்பார்க்காத ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆவணி மாசத்துல நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க இப்படி ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க போகுது. அது எது வேணாலும் இருக்கலாம், ஆனா அது அதிர்ஷ்டம் மாதிரி தான் இருக்கும். உடனே லாட்ரி டிக்கெட் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. லாட்ரின்னு நான் இழுக்கவே இல்லை. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் ஏதாவது நடக்கும். இன்னும் சொல்ல போனா அது ஆடி மாசத்திலேயே கடைசியில கடைசி அஞ்சு தேதியிலேயே கிடைக்கும். ஆடி கடைசி அஞ்சு தேதியில இருந்தே எதிர்பார்க்காத ஒரு யோக பலன் துணிச்சலாலையும் தைரியத்தாலையும் மொபைல்ல இந்த ஒரு சிம்பிளா சொன்னா ஒரு பொண்ணு கேட்டு விடுறனாலையும் இந்த மாதிரி அமைப்பால ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பா கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை நீங்க சரியா பயன்படுத்துவீங்களா பயன்படுத்த மாட்டீங்களான்னா கண்டிப்பா பயன்படுத்தணும். நண்பர்கள் உதவி, சுத்தி இருக்கிறவங்களோட உதவி, சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல கடுமையான லாபத்தை இந்த நேரத்துல பார்ப்பீங்க. அதாவது இந்த ஆடி ஆவணி மாசம் முழுக்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல லாபம், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கு. அதே மாதிரி கேது ஆதிக்கத்துக்குட்பட்ட நபர்களால், கேது ஆதிக்கத்துக்குட்பட்ட நபர்களால் என்ன, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணி, விநாயகர் கோயில் சம்பந்தப்பட்ட பணி, ஆஹ் பூக்கட்டுற சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை டாக்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நர்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபார்மசிஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கெமிக்கல் துறையில இருக்கிற உரக்கடை வச்சிருக்கவங்க, கெமிக்கல் துறையில இருக்கிற அத்தனை பேராலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உதாரணத்துக்கு சொன்னா அந்த நகை டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த அதுக்கு கூட கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களால கூட இந்த நேரத்துல கடுமையான லாபம் உங்களுக்கு உண்டு. நினைச்ச காரியங்கள் நடத்திக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த நேரத்துல நீங்க பயப்படவே வேண்டாம். எல்லாத்துலயும் சாதகமான பலன்கள் தான். திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிப்புல இருக்கு. அந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டாம். காரணம் என்ன, சனி செவ்வாய் சேர்க்கை, அதாவது சனி செவ்வாய் பார்வை, அந்த பார்வை வந்து சேர்க்கைக்கு நிகராக எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் வாக்குவாதமும் வம்பும் வழக்கும் இந்த மாதிரி இருக்கும். தாய் தந்தையரை அனுசரிச்சு நீங்க ஓட்டுனீங்கன்னா, தாய் தந்தையர் அமைதியா எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து இறங்கி போனாங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். தாயாரும் தந்தையாரும் விட்டு கொடுத்து போகும் பட்சத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. சரிங்களா? மற்றபடி படிப்பா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்ன, செவ்வாய் சனி பார்க்கறது விளையாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களுக்கு பாதிப்பை தரும். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்குலாம் உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.